வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை திமுகவுக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்துக்களுக்கு எதிரான அரசியலை திமுக செய்து வருவதால் பெருவாரியான இந்துக்களின் வாக்குகளை தன் பக்கம் இழுத்து பாஜகவை வேகமாக வளர்த்து வருகிறார் அண்ணாமலை. இதன் காரணமாகவே பல முக்கிய தொகுதிகளில் திமுகவின் வெற்றி வாய்ப்பு என்பது கேள்விக்குறியாகி வருகிறது. தற்போது வரை எதிர்க்கட்சிகள் அனைத்தும் தனித்தனியே பிரித்து கிடப்பதால் திமுக வெற்றி பெற்று வருகிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிலைமை தலைகீழாக போகிறது. திமுகவை எப்படியேனும் வீழ்த்தியாக வேண்டும் என்பதற்காக அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஒன்றிணைக்கும் முயற்சிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலையின் ஆதிக்கம் அதிகரித்து வருவதால் திமுக சில திரைமறைவு வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. ஜெயலலிதா காலம் வரை அதிமுகவின் கோட்டையாக இருந்த கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகு அந்த கட்சி பின்னடைவை சந்தித்து வருகிறது. அதோடு அண்ணாமலையின் வரவுக்கு பிறகு கொங்கு மண்டலத்தில் பாஜக எழுச்சியடைய தொடங்கியிருக்கிறது. அதனால்தான் மக்களவைத் தேர்தலில் பாஜக இரண்டாவது இடம் பெற்ற நிலையில் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போனது. இந்த நேரத்தில் தற்போது திமுக சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் பெருவாரியான தொகுதிகளை கைப்பற்றிவிட வேண்டும் என்பதற்காக செந்தில் பாலாஜியை களத்தில் இறக்கியுள்ளது. ஏற்கனவே ஓட்டுக்கு பணம் கொடுப்பது, பரிசு பொருட்கள் கொடுப்பது என்று அடித்தட்டு மக்களின் ஓட்டுகளை திமுக பக்கம் திருப்பி வரும் senthil balaji இந்த முறை இன்னும் தீவிரமாக களமிறங்க தயாராகி கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் தான் கொங்கு மண்டலத்தை பாஜகவின் கோட்டையாக்கிவிட வேண்டும் என்கின்ற முயற்சியில் படு தீவிரம் அடைந்திருக்கிறார் அண்ணாமலை. அதன் காரணமாகவே தற்போது கோயம்புத்தூரில் வீடு வாங்கி அவர் குடியேறியிருக்கிறார். இப்படி அண்ணாமலை அங்கு குடியேறியதை அடுத்து சென்னை விமான நிலையத்திற்கு வருவதை விட kovai விமான நிலையத்துக்கு தான் அடிக்கடி செல்கிறார். அந்த அளவுக்கு கோவையில் அவரது கவனம் அதிகரித்து விட்டது. ஏற்கனவே அங்கு பாஜகவுக்கு அதிகப்படியான ஓட்டு வங்கி இருப்பதால் இன்னும் மக்கள் இடத்தில் தீவிரமான பிரச்சாரம் செய்து திமுகவின் ஊழல் ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற கோணத்தில் அண்ணாமலை தீவிரமான அரசியலை முன்னெடுத்து வருகிறார். இந்த நிலையில்தான் அண்ணாமலை கோயம்புத்தூரில் முகாமிட்டிருப்பதால் இப்போது செந்தில் பாலாஜியும் கோயம்புத்தூரில் வீடு பிடித்து அங்கு குடியேறி தீவிர பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். இதன் காரணமாகவே தற்போது கொங்கு மண்டலத்தில் யார் செல்வாக்கான புள்ளி என்பதை நிரூபிப்பதில் அண்ணாமலைக்கும் செந்தில் பாலாஜிக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டுள்ளது. அதோடு திமுகவை பொறுத்தவரை நேர்மையான முறையில் ஓட்டு கேட்க மாட்டார்கள். திரைமறைவில் வாக்காளர்களுக்கு பரிசு பணத்தை கொடுத்து ஓட்டுகளை இழுப்பார்கள் என்பதனால் இந்த முறை அதுபோன்று திமுக செயல்பட்டால் கையும் களவுமாக வீடியோ ஆதாரத்துடன் தேர்தல் ஆணையத்தில் கொடுத்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாஜக தீவிரமடைந்துள்ளது. அதற்காகவே ஒரு ரகசிய டீமையும் அண்ணாமலை உருவாக்கியுள்ளாராம். அதனால் கடந்த காலங்களை போன்று சட்டத்துக்கு புறம்பாக திமுக வாக்கு சேகரித்தால் இந்த முறை வசமாக சிக்கிக் கொள்வார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது.
அதற்காகவே டெல்லி தேர்தல் ஆணையத்திடமும் அண்ணாமலை முன்கூட்டியே திமுகவின் செயல்பாடுகளை ஒரு புகாராக தெரிவித்து இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதனால் கடந்த காலங்களை போன்று சட்டமன்ற தேர்தலில் குறுக்கு வழிகளை கையாண்டால் மீண்டும் senthil balaji கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில்தான் சமீபத்தில் அதானியை சபரீசன் சந்தித்ததாக அண்ணாமலை சொன்னதற்கு senthil balaji எதிர்கருத்து சொன்னபோது, நான் சொன்னது உண்மைக்கு புறம்பாக இருந்தால் சரியான அப்பா அம்மாவுக்கு பிறந்திருந்தால் என் மீது வழக்கு போடியா என்று senthil balajiக்கு ஒருமையில் சவால் விட்டார் அண்ணாமலை. அந்த வகையில் ஏற்கனவே அண்ணாமலை senthil balajiக்கிடையே அரசியல் மோதல் இருந்து வரும் நிலையில் இந்த முறை அது இன்னும் அதிகரிக்கும் என்பது தெரிய வந்துள்ளது.